உலகத்தில் உள்ள ஜீவர்கள் அனைத்தும் ஆன்மாக்கள் என்பதால் ஜீவர்கள் அனைத்தும் ஒரே ஆன்ம இனம் எனும் ஒருமைப்பாடு உடையது ஆன்மாக்கள் அனைத்தும் இறைவனொருளால் தேகங்களில் வருவிக்கப்பட்டு ஜீவர்களானதால் ஜீவர்கள் எல்லாம் சகோதர உரிமை உடையது அதுவே ஆன்ம உரிமை அந்த உரிமையால் ஒரு ஜீவனுக்கு துன்பம் உண்டாகும் பொழுது அதை கண்ட மற்றொரு ஜீவனுக்கு உருக்கம் உண்டாக வேண்டும் அதுவே ஆன்ம உருக்கம் அந்த உருக்கத்தால் அந்த ஜீவனின் துன்பத்தை நீக்க வேண்டும் அதுவே ஆன்ம நேயம் ஆன்மைணம் என்னும் உரிமை வந்தால் தான் ஆன்ம உரிமை வரும் அந்த உரிமை வந்த தான் ஆன்ம உருக்கம் வரும் அந்த உருக்கம் வந்தால் தான் ஆன்ம நேயம் வரும் அந்த ஆன்ம நேய ஒருமைப்பாட்டு உரிமையை கொண்டு உயிர்களுக்கெல்லாம் உதவி செய்தல் வேண்டும் உயிர் கொலையும் புலால் உணவும் தவிர்த்து உயிர் இரக்கத்தை வளர்த்து தனி பெரும் கருணையை பெற்று பேரின்ப பெருவாழ்வில் வாழ வேண்டும் அருள் பெரும்